சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா.
அள்ளி கொடுக்கிற வள்ளல்கள் எத்தனை பேருனார், எங்கோ கோடியில ஒத்தர். கொடுப்பது என்பது மிக கடினம். அப்படி அள்ளி அள்ளி கொடுப்பவர்களுக்கெல்லாம் வள்ளல் என்று பெயர். இந்த வள்ளல்களை ரெண்டு கையில கொடுத்து நம்ம வாங்கி பழகிட்டோம். சரி, கடவுள்கிட்ட அந்த வள்ளல் தன்மையை பார்க்கலாமான்னா, ஓ பார்க்கலாமே. கடவுள்கிட்ட எத்தனை கையில வாங்கலாம்? நாலு கையில வாங்கலாம், ஆறு கையில வாங்கலாம், பத்து கையில வாங்கலாம். ஆனா இருக்கிறதுலேயே அதீதமாக பனிரெண்டு கரங்களாலும் வாரி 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 வழங்கக்கூடிய ஒரே வள்ளல் இந்த உலகத்துல உண்டுன்னா அது முருகப்பெருமான் மட்டும்தான். அவர் ஒருத்தர் தான் பன்னெண்டு கையில கொடுப்பார். நமக்கெல்லாம் ரெண்டு கை தான் இருக்கு. நாம பன்னெண்டு கையில கொடுத்தா எப்படி வாங்குறது? எங்களுக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் கொடுக்குற மாதிரி தெரியலீங்களே. அப்படிதான் கொடுக்குறாரு. நம்ம எப்படி கேட்கறதுன்னு தெரியாம கேட்டுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அள்ளி கொடுப்பதிலே வள்ளலானபடியினால் தான் அவர் பக்கத்துல இருக்கிற அந்த பிராட்டியாருக்கு பேர் என்னன்னு வச்சாங்க, வள்ளி. வள்ளி கிழங்கு அகழ்ந்து எடுக்கப்பட்ட குழியிலிருந்து கிடைத்தவள், அதனாலே அவளுக்கு வள்ளி என்று பெயரிட்டார்கள் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். ஆனா அறிஞர்கள் சிந்தித்தா வேறு அர்த்தம் வரும். பொன்னன் மனைவி பொன்னி, அரசன் மனைவி அரசி, அது மாதிரி வள்ளல் மனைவி வள்ளி. அப்பா மிகப்பெரிய வள்ளல். முருகப்பெருமான் யாருக்காவது ஒரு ஒரு லட்சம் கொடுக்கணும்னு நினைச்சா அந்த அம்மா பக்கத்துல இருந்துட்டே சொல்லுவாளாம், இந்த காலத்துல ஒரு லட்சத்தெல்லாம் வச்சு என்னங்க பண்றது, இன்னொரு லட்சமா சேர்த்து கொடுங்க, பையன் இன்னும் கொஞ்ச நாள் சௌக்கியமா இருக்கணும். அதீத்த நலன்களை வழங்கக்கூடியவள், அதனாலே வள்ளி என்கின்ற திருநாமத்திற்கு உரியவள். அப்படி இகலோக நலம், பரலோக நலம், முக்தி நலம் என்கின்ற மூன்று நலன்களையும் தன்னகத்தே கொண்ட கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய கருணையை சிந்திப்பதற்கு எதுவுமே பத்தாதுன்னு அருணகிரிநாத சுவாமி சொன்னார். அப்புறம் நாம எங்கிருந்து சிந்திக்கிறது? கோவிலுக்கு போனா உத்ராணியில தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த தீர்த்த அளவுக்காவது சிந்திப்போமாங்கிறதே கொஞ்சம் சந்தேகம். கடல்ல இருந்து இப்படி ஒரு உத்ராணி அளவு தண்ணி எடுத்தா எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு சிந்திக்கிறதுக்கு தான் இந்த பிறவி நமக்கு. இன்னைக்கு இந்த ஒன்றரை மணி நேரம் இல்லை, இந்த பிறவியில சிந்திச்சாலே அவ்வளவுதான் நம்மளால சிந்திக்க முடியும். அந்த அளவிற்கு உயர்ந்தது முருகப்பெருமானுடைய கருணை. கருணை என்பது எவ்வாறெல்லாம் நமக்கு துணை புரிகிறது என்பதை இந்த உலகில் காட்டியது எதை அப்படி வைத்து நாம கணக்கிடுவதுன்னா அடியார்களினுடைய நலனை வைத்து. ஒரு ஆண்டவனினுடைய நலன் எவ்வளவு உயர்ந்தது என்பது யாரை வைத்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா அடியாரினுடைய நலனை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு குடும்பத்தினுடைய நலன் இருப்பதை வைத்து அந்த குடும்ப தலைவி எப்படிப்பட்டவர், குடும்ப தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். நம் நிலையை வைத்து நம் ஆண்டவர் எப்படி அப்படிங்கிறத நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். அப்படி முருகப்பெருமானுடைய உயர்வை தெரிஞ்சுக்கணும்னா அடியார்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். அடியார்கள்ல ரொம்பெல்லாம் போகாம இப்ப இருந்து ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த பரமஞான மூர்த்தியானவர் அருணகிரிநாத சுவாமிகள். முருகப்பெருமானாலே அருணகிரிநாதரை சிந்திக்காம முருகனை சிந்திப்பது என்பது வாய்ப்பில்லாத ஒரு விஷயம். தமிழுக்கு தெய்வமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு தமிழ் கடவுள் அப்படின்னு பேர். இப்போ முருகன் தமிழ் கடவுள்னா அப்போ சிவன் யாரு? பிரெஞ்சு கடவுளா? எல்லாரும் ஒரே கடவுள் தானே, முருகனுக்கு மட்டும் என்ன தமிழ் கடவுள்? தமிழ் எப்படி தன்னை பேசுகிறவரை வாழ வைக்கிறதோ அது போல முருகன் தன்னை நினைக்கிறவரை, ஏன் வைதவரையும் வாழ வைக்கிற தெய்வம். வாழ்த்துபவனே இல்லை. அருணகிரிநாதர் எழுதுகிறார், முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் கண்டாய். வாழ்த்துபவனை வாழ வைக்கிற காலத்திலே திட்டுறவனை யாராவது வாழ வைப்பாங்களா? திட்டுறதுன்னா எதுல திட்டணும்? அதனால தான் தெளிவா மொத வரியில எழுதினார், முத்தமிழால். நல்ல தமிழால திட்டினா முருகன் சௌக்கியமா கேட்டுட்டு நல்லாயிரு அப்படின்னு நம்மளை வாழ்த்துவாராம். தப்பி தவறியும் சென்னை தமிழ்ல திட்டிடக்கூடாது. அப்புறம் அதே தமிழ்ல சொல்லணும்னா முருகன் காண்டாயிருவாரு. நல்ல தமிழ்ல செந்தமிழ்ல முருகனை திட்டினா முருகன் வந்து ரசிச்சு கேட்பார், பரவாயில்ல பையன் என்ன அழகா தமிழ் பேசுது. சில பேர் நினைக்கலாம், எப்படிங்க திட்டினா ரசிக்க முடியுமா அப்படின்னா ரசிக்கலாம். இப்போ உங்க பேர பிள்ளை உங்க புள்ள உங்களை திட்டுச்சுன்னா வளர்ந்து திட்டினா கோவம் வரும், அது வேற. இந்த மழலையா அது என்ன பேசுதுன்னே புரியாது, ஆனா நம்மளை திட்டுதுங்கிறது மட்டும் புரியும். நம்ம நல்லா ரசிச்சு கேட்போம். உங்க தாத்தாவை திட்டு, அவர் என்ன சொல்லுவார், என்ன எதுக்கு திட்டுற, இன்னும் இந்த கிழவியே திட்டு, நீயே திட்டுவாங்க, மாறி மாறி சொல்லிக்குவோம், நீ நீ கொஞ்சம் திட்டு, அவனுக்கு கொஞ்சம் திட்டு. இது கேட்கறதுல ஒரு சந்தோஷம். அருணகிரிநாதர் சொல்றார், முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் கண்டாய். அவர் எங்க இருக்கிறாரோ அங்கே அவரை வாழ வைக்கிற தன்மை. நம்ம இங்க வந்தாதான் நம்மள வாழ வைப்பார், இங்க இருந்தாதான் வாழ வைப்பார் இல்ல, நீ எங்க வேணா இரு. அதனால்தான் அருணகிரிநாதர் அதை திரும்ப திரும்ப அதை பதிவு செய்கிறார், எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. முருகப்பெருமானுக்கு வாகனம் மயில். அவர் எப்பவுமே வந்து பச்சை மயில பக்கத்திலே வச்சிருப்பார். ஏன்னா யார் எப்ப கூப்பிட்டாலும் கிரீன் சிக்னல் வேணும்ல. ரெட் சிக்னல் விழுந்துட்டா சுவாமி என்ன பண்ண, நாம எவ்வளோ விலை உயர்ந்த கார் வச்சுக்கலாம், அதை எவ்வளோ வசதியாக வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் ரெட் சிக்னல் போட்டால் நிற்கணும். காருக்கு பெட்ரோலோ டீசலோ போட்டால் தான் ஓடும். ஆனால் இங்கே அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை, ஏறி உட்காந்து போட்டுனா போகும். ஏன்? அதுக்கு எங்கேயுமே ரெட் சிக்னலே கிடையாது, வெறும் கிரீன் சிக்னல் மட்டும்தான். அதனால தான் அடியார்கள் கூட கூப்பிடும்போது பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, ஆனால் வான்னா வந்துருவார். எப்படி வருவார்னு ஒருத்தர் கேட்டார். அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான். எதுல வருவார்? எந்த நேரத்திலும். நீ எப்ப வேணா கூப்பிடு, ராத்திரி பன்னெண்டு மணி கூப்பிட்டா சுவாமி வருவாரான்னு ஒருத்தர் வருவார். எந்த நேரத்திலும் எப்படி வருவார்? கோலக்குரத்தியுடன் வருவார். உடனே ஒருத்தர் சொன்னார், முருகன் வந்து வள்ளியை தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதனால எங்க போனாலும் ரொம்ப பிரியமான பொண்டாட்டி வள்ளி, அதனால வள்ளியை மட்டும்தான் கூட்டிட்டு போவார். அப்படியே நாம அர்த்தம் சொல்லி சொல்லி வேற கதையாக்கிற வேண்டியது. ஏதோ அந்த குடும்பங்கிறதுனால பிரச்சனை இல்லாம இருக்கு. நம்ம குடும்பம்னா எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அதனால எல்லாம் வள்ளியை கூப்பிட்டு வரல. வள்ளி இகலோக நலத்தை உடையவள். தெய்வ யானை பரலோக நலத்தை உடையவள். இந்த ஊருக்கு நல்லது பண்ணணும்னா இந்த ஊர்ல இருக்கிறவர் தானே நல்லது பண்ண முடியும். இப்ப இந்த நாட்டு ராஜா நம்மளுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார், நம்மளெல்லாம் சௌக்கியமா உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க செய்துக்கோங்கன்னு அந்த ராஜா சொல்றதுனால தானே நீங்க எல்லாம் இவ்வளவு சௌக்கியமா இந்த நாட்டுல வாழ முடியுது, இவ்வளவு சௌக்கியமா இங்க உட்கார முடியுது, இவ்வளவு சௌக்கியமா கதை கேட்க முடியுது, இவ்வளவு சௌக்கியமா கடவுளை கும்பிட முடியுது. இப்ப இந்த ராஜா உங்களுக்கு சுதந்திரம் தரலன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? இங்க யார் வாழ முடியும்? ஒரு நாட்டை ஆளுகிற அரசர் தன் நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, அது எந்த மக்களா இருந்தாலும் அந்த மக்களை எம்மக்களாக நினைத்து அவர்களுக்கு ஒரு சௌகரியம் பண்ணி கொடுக்கிறார் இல்ல. அப்போ இங்க இருக்கிறவருக்கு இங்க இருக்கிறவர் தான் நல்லது பண்ண முடியும். இந்த உலகத்துக்கு யார் நல்லது பண்ணணும்? வள்ளி தான் நல்லது பண்ண முடியும். அதனால யாரை கூட்டிட்டு வருவார்? வள்ளியை தான் கூட்டிட்டு வருவார். அதனால தான் சொன்னார், எந்த நேரத்திலும் கோலக்குரத்தையுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து ஏற்றுவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கருமிகளே. முருகப்பெருமானுடைய அந்த நாமம் அப்படிங்கிறத சொன்னாலே வாழ்க்கையில எல்லா நலனும் பெறும். அதனால்தான் அந்த பெருமானை தமிழினுடைய ரூபமாகவே பார்க்கிறோம். தமிழ் எப்படி இருக்கோ அப்படியே முருகர் பெருமான் இருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா காக்கக்கூடிய கரங்கள் பன்னிரண்டு, அருள் புரியக்கூடிய நேத்திரங்கள் பதினெட்டு, ஆயுதம் ஒன்று. தமிழ்ல இப்படியே இருக்கு. உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்னு. இப்ப இது அப்படியே முருகன் கிட்ட இருக்கா? காக்கக்கூடிய கரங்கள் பன்னெண்டு, அருள் புரிய நேத்திரங்கள் பதினெட்டு. முருகனுக்கு எத்தனை கண்ணு? பதினெட்டு. நாங்கெல்லாம் இவ்வளோ நாள் பன்னெண்டு கண்ணுன்னு தானே சொன்னோம். பாட்டே இருக்கே, பன்னிரு விழிகளால் பன்னிரு விழிகளால்னு கேட்டு கேட்டு பன்னெண்டு கண்ணு தானே முருகனுக்கு. ஆறு முகம்தானே. அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. ரெண்டுன்னு யார் சொன்னா? சிவபெருமானுக்கு மூணு கண். சோமன், சூரியன், அக்னி. முக்கண்ணன் என்று பெயர் பெற்றவர். அப்பா மாதிரி தானே பிள்ளை இருக்கும். அப்பாவுக்கு மூணு கண்ணுன்னா அப்ப முருகப்பெருமானுக்கும் மூணு கண் தானே. இப்ப ஒரு முகத்துக்கு மூணு கண்ணுன்னா ஆறு முகம் இருக்கு. அப்ப ஆறு இன்ட்டு மூணு சீக்வல் டு, இதை யார் சொல்றா? கச்சியப்பர் சொல்லல, அவர் மறந்துட்டார். முருகனின் அவதாரத்தை சொல்லும் போது என்ன சொல்றார்? கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரெண்டும் கொண்டே, அவ்வளவுதான் எழுதினார். உடனே எல்லாரும் சொல்லிட்டாங்க, அவர் மறந்துட்டார், அவர் சொல்லல. அப்புறம் யார் சொன்னார்? வடமொழியில இருந்து மொழிபெயர்ப்பு பண்ணுகிறார் கச்சியப்பர். மூலத்திலே இருக்கு, மூலத்திலிருந்து இங்க வரலன்னா அப்ப என்ன அர்த்தம்? வடமொழியில வியாசர் பாடி இருக்கிறாரே, ஷட் வக்ரம் துவாசத புஜம் பனிரெண்டு திருக்கரம் அஷ்டாதச விலோச்சனம் பதினெட்டு கண், தெளிவா எழுதியிருக்கிறாரு. அப்ப மொழிபெயர்ப்பு பண்ணுகிற போது அவர் சொல்லாது விட்டுட்டாரே, ஏன் சொல்லலன்னார்? இங்கே இருப்பவர்களுக்கு விரித்து சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆறு முகம் என்று சொன்னால் பதினெட்டு கண் என்று நாமாகவே எண்ணிக்கொள்வோமா? அதனால அவர் அப்ப சொல்லாம விட்டுட்டார். கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய. ரொம்ப அற்புதமா சொன்ன. அப்ப இந்த உலகத்திலே பனிரெண்டு கரங்களோடு அள்ளி அள்ளி கொடுத்து பதினெட்டு திரு நேத்திரங்களாலே நமக்கு கருணை என்கின்ற பாதையை காட்டி வாழ்க்கையிலே நமக்கு வெற்றி என்பதை ஆயுதமாக தந்த பெருமான். அவர் வச்சிருக்கிற வேல் வந்து வெற்றியினுடைய அடையாளம். அதனால்தான் வேலுக்கு வந்து வெல் என்கின்ற தொழிற்பெயர் வேல் என்ற நீண்ட பெயராக மாறியது.
பக்தர்களின் காவடியும் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பதம் வீரி தேவனாகி சின்ன சின்ன.